தமிழக காவல்துறையினரின் பாதுகாப்போடு சமைத்த மாட்டிறைச்சி உணவை உண்ணும் போராட்டத்தை இளைய தலைமுறை கட்சி மற்றும் ஐந்துக்கும் மேற்பட்ட முற்போக்கு அமைப்பினர் ஒன்று கூடி நடத்தினர். மாட்டிறைச்சியை உண்டதற்காக உத்தரப்பிரதேசத்தில் இஸ்லாமிய முதியவர் ஒருவர் கொல்லப்பட்டதற்கு எதிர்ப்பு தெரிவித்தும் பாஜக அரசை எதிர்த்தும் இப்போராட்டம் நடைபெற்றது.
ஒரு மாட்டுக்கறியை தின்னார் என்பதற்காக உத்தரப்பிரதேசத்தில் ஐம்பது வயது முதியவர் கொல்லப்பட்டிருக்கிறார். இதற்கு முன்னர் ஹரியானாவில் ஐந்து தலித்துகளை மாட்டு தோலை உரித்தனர் என்பதற்காக இந்துத்துவ சக்திகள் கொலை செய்திருக்கிறார்கள். ஒரு உணவை உண்பது என்பது அவரவர்களுடைய விருப்பம் சார்ந்தது. எல்லோரும் மாட்டுக்கறியை தின்ன வேண்டும் என்று இங்கே இருக்கக்கூடிய எந்த கட்சிகளும் குரல் எழுப்பவில்லை. நாங்கள் விரும்பி உண்ணுகின்ற மாட்டுக்கறியை தின்னக்கூடாது என்று சொல்லுவதற்கு இந்த நாட்டில் பிரதம மந்திரி உட்பட ஜனாதிபதி உட்பட எவனுக்கும் உரிமை இல்லை.
போராட்டத்தில் ஈடுபட்டவர்கள் காவல்துறையினரால் கைது செய்யப்பட்டனர். Sheikh Fareed, Redpix news.